தமிழ் டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. இந்திய பணத்தாள்களின் பின்னணி படங்களில் மறைந்திருக்கும் தகவல்கள். பணம் இன்றைய உலகில் பலரது முகத்தில் தவழும் சந்தோஷத்திற்கும் கண்களில் வடியும் கண்ணீருக்கும் மனதில் நொறுங்கி கிடக்கும் கனவுகளுக்கும் பெரும் காரணியாக திகழ்ந்து கொண்டிருக்கும் ஒரே கருவி. ஒவ்வொரு மாதமும் முதல் நாள் சம்பளம் வாங்கும் அரசு ஊழியர்கள், மாதத்தின் கடைசி வேலை நாட்களில் ஊதியம் வாங்கும் ஐடி வாசிகள், எப்போது வருமென்றே தெரியாமல் காத்து கிடக்கும் தினக்கூலிகள் என பலதரப்பட்ட மக்களுக்கும் அவரவர் கையில் தவழும் பணத்தாள் பின்னை அச்சடிக்கப்பட்டிருக்கும் படங்களின் தகவல் அறிந்திருக்க வாய்ப்பு இல்லை. நம்மில் சிலர் அதை பற்றி அறிந்து கொள்ளக்கூட சிந்தித்திருக்க மாட்டோம். ஒரு ரூபாய் தாள். ஒரு ரூபாய் தாளில் இருக்கும் எண்ணெய் கிணறு தொழில்துறை வளர்ச்சியின் முன்னேற்றத்தை குறிக்கின்றது. இரண்டு ரூபாய் தாள். இரண்டு ரூபாய் தாளில் இருக்கும் செயற்கைக்கோள் மிக பிரபலமான ஆரியப்பட்டா செயற்கைக்கோள் படமாகும். இது அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தை குறிக்கிறது. ஐந்து ரூபாய் தாள். ஐந்து ரூபாய் தாளில் இருக்கும் டிராக்டர் மற்றும் விவசாய நிலமானது விவசாயத்தை குறிக்கிறது. பத்து ரூபாய் தாள். பத்து ரூபாய் தாளில் இருக்கும் பல விலங்கினங்கள் இந்திய நாட்டின் பல்லுயிர் வளத்தை காட்டுகிறது. இருபது ரூபாய் தாள். இருபது ரூபாய் தாளில் இருக்கும் பனைமரங்கள் Mount Harriet light house Port பிளேட்டிலிருந்து தெரியும் காட்சியாகும். ஐம்பது ரூபாய். ஐம்பது ரூபாய் தாளில் இருப்பது இந்திய பாராளுமன்ற வளாக படமாகும். இது இந்திய ஜனநாயகத்தை குறிக்கிறது. நூறு ரூபாய் தாள். நூறு ரூபாய் தாளில் இருக்கும் படம் மவுண்ட் கஞ்சங்கா. இது இந்தியாவின் உயரிய மலை சிகரமாகும். பழைய ஐநூறு ரூபாய் தாள். பழைய ஐநூறு ரூபாய் தாளில் இருக்கும் படம் காந்திஜி உப்பு சத்தியாகிரகம் செய்த போது சென்ற தண்டி யாத்திரை படமாகும். புது ஐநூறு ரூபாய் தாள். புது ஐநூறு ரூபாய் தாளில் இருப்பது ரெட் போர்ட் படமாகும். பழைய ஆயிரம் ரூபாய் தாள். பழைய ஆயிரம் ரூபாய் தாளில் இருக்கும் படம் இந்திய பொருளாதாரத்தை முழுக்க காண்பிக்கும் குறியீடு. இரண்டாயிரம் ரூபாய் தாள். புதிய இரண்டாயிரம் ரூபாய் தாளில் இருப்பது இந்திய விண்வெளி ஆராய்ச்சியின் லட்சணையாக திகழும் சந்திராயன் ஆகும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.